புதுச்சேரி லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆன்மீக வழிபாட்டு மன்றம் சார்பில் ஆண்டுதோறும் நடக்கும் சிங்கிரி கோவில் பாத யாத்திரை ஏழாம் தேதி துவங்குகிறது.
புதுச்சேரி ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆன்மீக வழிபாட்டு மன்றம் வருடந்தோறும் ஜனவரி முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று பாத யாத்திரையாக அபிஷேகப்பாக்கத்தில் உள்ள சிங்கிரிகுடி ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆன்மீக வழிபாட்டு மன்றத்திற்கு ஆ- ஆலயத்திற்கு வருடந்தோறும் பாத யாத்திரையாக சென்று கொண்டு இருக்கின்றது. இந்த வருடம் இருபத்தி ஏழாம் ஆண்டு புனித பாத யாத்திரை பெருவிழா வருகின்ற ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி அளவில் புதுச்சேரி வரதராஜ பெருமாள் கோயிலிருந்து காலை ஆறு மணிக்கு திருக்கோவிலூர் எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகளுடைய மங்களாசாசனத்துடன் மற்றும் புதுவை அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆன்மீக பக்தர்கள், ஆன்மீக அன்பர்கள் கூடி இந்த பாத யாத்திரை துவங்குகிறது. இந்த பாத யாத்திரையாகப்பட்டது கடலூர் சாலை வழியாக முதலியார்பேட்டை, அரியாங்குப்பம், தவளகுப்பம் இந்த வழித்தடங்களிலே சென்று கடலூர் வட்டம் சிங்கிரிகுடி ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் திருக்கோயிலில் சென்றடையும் என்பதை தெரிவித்துக்கொண்டு, உலக சேமத்திற்காக ஒவ்வொரு வருடமும் இந்த பாத யாத்திரையை எங்களுடைய ஆன்மீக மன்றமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது, செய்து கொண்டு இருக்கின்றது. இந்த விழாவானது அங்கே வருகின்ற ஆன்மீக அன்பர்களுக்கு ஒரு பத்தாயிரம் ஆன்மீக அன்பர்களுக்கு பெரு பெருமாளால் பூஜிக்கப்பட்ட பிரசாதங்களும் காலை ஆறு மணியிலிருந்து மதியம் இரண்டு மணி வரை அங்கே விநியோகிக்கப்படும். இதர நிகழ்ச்சிகளும் நடைபெறும் என்பதை எங்களுடைய ஆன்மீக வழிபாட்டு மன்றத்தின் மூலமாக இதனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.